மற்றும் கல்யாணப்பட்டி
வேணாம், இங்க வந்துடலாம். வடமாடு தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம்
அடிக்க
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? பல்வேறு வருமான நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற எம்பி
தம்பி
கருப்பு துண்டு
ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெள்ளக்காலை. இந்த காலைக்கு மாலை மரியாதை செய்வதற்கு சந்திரன்பட்டி பெரிய உரிமையாளர் செய்யப்பட்ட மற்றும் கல்யாணப்பட்டி நாடு களம் ஐந்து நிமிடங்கள் பெருமைச்சோடு பெற்றுகிறதா? நாலாம் நம்பர் தவிர எல்லாரும் வரலாம். ஸ்ரீகிட்ட கைது ஸ்ரீகிட்ட கைது அப்புறம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருப்பா. ஸ்ரீகிட்ட கைது இருப்பா. தப்பு கிடையாது. தப்பு இறங்க தப்பு இறங்க முடியாது. பதில் இருக்க மாட்டோம். ஓ தப்பு ஏன் தனியா வேண்டாம், உட்காருக்க உட்காரு. ஏன் தவறு உட்காரு, கேட்டு உட்காரு. பரிசுல எல்லாருக்கும் சிறப்பான வேலையா சிறப்பு மிக்க மாணவர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்சியை சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெள்ளக்காளை. அந்த காலை குறித்து பரிசு வெல்லும் வேண்டி செல்லக்கூடிய ஒரே நோக்கத்தோடு யாருக்கு உங்களுக்கு பரிசு எல்லாருக்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. அந்த எல்லாரும் பேச ஒரு நிமிஷம் இருங்க. ரோட்ல கேட்டுக்கிறாங்க. பரிசு எல்லாருக்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு எல்லாருக்கு சிறப்பான வேலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா இந்த மாடுபிடி சிறப்பு பரிசாக மாண்புமிகு
அப்ப தம்பி, இங்க யாரும் பேசக்கூடாது. அவங்களை உட்கார வச்சாச்சு, அவங்க அனுமதி இல்லை தம்பி.
பரிசுத்தை எல்லாருக்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் சார்பாக
அண்ணே அப்ப ஐடி கொடுத்துருக்கா சரியா? போட்டோ மறுபடியும் இருக்கு. தம்பி நீ மட்டும் உட்காரு, நீ மட்டும் உட்காரு, மத்தாங்க விளையாடு. ஐடி ப்ரூஃப் கொடுத்துருக்கா.
மாட்டு உரிமையாளர் பார்த்துக்கப்பா. ஒரு வெள்ளி நாணயம், ஆட்டப்படி தொழில் அதிபர் ஆனந்த் குமார் அவர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் நகரி முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் நகர் அழைப்பன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் கோபால் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், ஏ தாத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், ஆண்களுக்கு ஆண்கள் சரவணன் சார்பாக ஐந்து ரூபாய், மதுரை மாவட்டம் ராயப்பட்டி ஏழு காவல்துறை சார்பாக ஐந்து ரூபாய், பிஜேபி மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி ராஜசிம்மன் சார்பாக ஒட்டாம்பட்டி தெற்கோட்ட தலைவர் வாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை ஒன்றில் இரண்டில் ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் வருவதற்கு கச்சேரியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா. வடமாடு என்றாலே அன்றுமே என்றாலே தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டியை சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசை வெல்ல வென்று செல்கின்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கொல்லப்பட்டை சேர்ந்த எம்பிபி முத்தாரம்மன் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? காலையில் சிறப்பான வீரர்கள், வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திண்டுக்கல் மாவட்டத்திற்கு
நிறைவடைந்து விட்டன என்ற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாட்டு திருவிழாவிலே களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை கட்டாயப்படுத்தி பரிசுத்தை வென்றது என்கிற ஒரே நோக்கத்தோடு எம்பிபி முத்தாளம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த மாட்டிற்கு மேலூரை சேர்ந்த திரு சந்திரன் அவர்கள் ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மணப்படியை சேர்ந்த முத்துப்பாண்டியன் வெள்ளை மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறாரா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கொண்ட தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற எம்பிபி முத்தாலம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு முத்தாலம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கத்தராயம்படி சென்ன ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் சேத்தாம்பட்டி கிராம மணப்பட்டி பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை கச்சிராயன்பட்டி சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த எம்பிபி முத்தாலம்மன் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக கல்லம்பேட்டை சேர்ந்த பாலா அவர்கள் சார்பாக ஒரு கட்டில் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவன் விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற வேலூர் அருகாமையில் திருவாரூரை சேர்ந்த திரௌபதி வீரர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அழைக்கப்படுகிறார்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டு எறியுங்கள், கைதட்டுங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க மாற்றம் மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? எம்பிபி முத்தாலம்மன் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டி இதுல போட்டு எங்க மாற்றுவா? வீரர்கள் தயாராகிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக செங்கல்பட்டு நிதின் பேக்கரி சார்பாக ஆயிரத்தி ஒன்று, மேலூர் சந்திரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, வேட்டாம்பட்டி சரவணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி ஏழு ராவித்தேவர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, விருதுநகர் மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக ஒட்டாரம்பட்டி தெற்கு மாவட்ட தலைவர் சார்பாக எஸ் பாண்டி சார்பாக ஆயிரத்தி ஒன்று, மாங்குளம் பட்டி சோழ பெரியவர்கள் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் மணிவளத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக கொட்டாம்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழகத்துடைய செயலர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், தொழில் அதிபர் அட்டப்பட்டி அண்ணன் குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
மலைப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழத்தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் வெள்ளி நாணயங்களும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசுகளை ஐயாயிரத்தி அறுபதும் கச்சாயப்பட்டி கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு கச்சிராயன்பட்டியை சேர்ந்த ஏஎஸ்ஆர் கட்சி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. எல்லாரும் வீரர்கள் எந்திரிச்சு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. போட்டி இதுலயா போட்டி. மதுரை மாவட்டம் ஏழு ஒன்றியம் சேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பேட்டை சேர்ந்த மணிராஜா மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளாண் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டியை சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் கருப்பன் கே கே ரமேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஓம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, எம்பிபி முத்தாரம்மன் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
ஆறு வீரர்கள் அன்பானவர்கள் மாட்டுக்கு உட்கார கொண்டு மாணவர்கள் அடிக்க வருகிறது.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தம்பி எந்திரிப்பா, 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 உட்காருங்க, எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு கச்சராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, எம்பிபி முத்தாரம்மன் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டி இதுல போட்டு எங்க பாத்துவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, எம்பிபி முத்தாரம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி மூன்று நிமிடங்க. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, முத்தாரம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, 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 காளையா காளையர்களா? முத்தாரம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய
பரிசு தயவு செய்து எந்திரிச்சு
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கருப்பு துண்டு.
தம்பி தம்பி கருப்பு துண்டுங்க. மிக சிறப்பாக விளையாடிய கச்சராயன்பட்டி வேலேஸ்வரர் கட்சியின் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி, உங்களோட வெற்றி கொண்டாடுறதா வெளியே வச்சிடணும். கலப்படம் செய்யக்கூடாது, சரியா? வெளியே செஞ்சீங்கன்னா சண்டை போட்டுருவாங்க, சண்டை போட்டு பாத்துக்கோங்க. மாடு கட்டாத வருஷம் சொல்லிட்டு போங்க.